தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருவர் சாமர்த்தியசாலியாக எங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்களை வந்து ஆராய்ஞ்சு செஞ்சுக்கோணுங்க. பிறந்த நட்சத்திரத்திற்கு பலன் பார்ப்பது போலங்க பிறந்த திதியை வச்சு போட்டு பலன் பார்க்கணுங்க. அப்போ அந்த பிறந்த தேதிக்கு உண்டான அடிப்படையிலான ஒரு இப்போ நீங்கள் ஒரு சதுர்தசி திதியில் ஏகாதசி திதியில் பிறந்திருக்கிறீங்கன்னா அது பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாங்க. சதுர்த்தி திதியில் பிறந்திருக்குன்னா விநாயகர் வழிபாடு வச்சுக்கலாங்க. அந்த விநாயகர் வழிபாடு வைக்க உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். அஷ்டமியில் பிறந்திருக்கிறீங்கன்னா பைரவர் வழிபாடு வச்சுக்கலாங்க. இதுதான் ஒரு புத்திசாலி செய்யக்கூடிய ஒரு விஷயங்க. அந்த இறைவன் மூலியமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் சுதந்திரமாக செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது பிறரிடம் கை கட்டி வேலை செய்யாத காட்டிலும் சுய தொழில் ஏற்படுத்தி பெரிய தொழிலதிபராக வர வேண்டும் என்றால் நம் எண்ணமே உங்கள் மனதில் வந்து முதன்மையாக தான் இருக்கணுங்க. அதுபோல் உங்களுடைய ஜாதகங்களை மனோகாரகன் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சுய தொழில் செஞ்சு நல்லா பொழைச்சி வர முடியுங்க. மனோகாரகன் நீச்சகதி அடைஞ்சாருன்னா சுய தொழில் பண்ண வேண்டாங்க. அது உங்களை ஒரு சரிவு கொண்டு போய் நிறுத்தி போடுங்க. புரியுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.